Hi friends, welcome to THAAIMAI channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, seven months to two years babyக்கு என்னென்ன ஃபுட்லாம் கொடுக்கலாம் ஒன் டேயில் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர், அப்புறம் ஸ்நாக்ஸ் எல்லாமே நான் சொல்லியிருக்கேன். ஆல்ரெடி இதே மாதிரி ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன், டே ஒன் டே டூ அப்படின்னு. ஸோ பார்க்காதவங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இது டே த்ரீ. இந்த வீடியோவை நீங்கள் ரெண்டு வயசுக்கு மேலே இருக்க குழந்தைங்களுக்கும் ஃபாலோ பண்ணிக்கலாம், ரெண்டு வயசுக்குள்ளே இருக்க குழந்தைங்களுக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோட சேனலில் போகிற எல்லா வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி. இந்த டே த்ரீல நான் எடுத்திருக்க உணவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோதுமையை நான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். ஆறு மாதத்தில் நான் கோதுமை இன்ட்ரடியூஸ் பண்ணலை. ஸோ ஆறு மாதத்துக்கு அப்புறமா இந்த ஏழாவது மாதத்தில் நான் கோதுமை இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். கோதுமைன்னு பார்க்குறப்ப நான் சம்பா கோதுமை தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ கோதுமை மாவு எடுக்கலை, சம்பா ரவை கோதுமைன்னு கடைகள்லேயே கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ரவையை தான் நான் எடுத்திருக்கேன். இது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். நார்மல் நம்ம எடுத்திருக்க ஒயிட் ரவையை விட இந்த சம்பா ரவை கோதுமை வந்து கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். ஸோ அதை சம்பா ரவை கோதுமை எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அவ்வளோதான் எடுத்துக்கலாம். இதை வந்து நான் ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணுறதுனால கொஞ்சம் அளவுக்கு அதிகமாகவே நான் எடுத்திருக்கேன். இந்த சம்பா ரவை கோதுமையை நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் தான் ரோஸ்ட் பண்ணணும். நல்லா ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா நான் வந்து இதுக்கு தேவையான நட்ஸ் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் வந்து பாதாம், முந்திரி நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நட்ஸ் அலர்ஜி இருக்குது அப்படின்னா உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த நட்ஸை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் நட்ஸ் கொடுத்து இன்ட்ரடியூஸ் பண்ணதுனால நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே ஏலக்காயோட விதைகளை மட்டும் சேர்த்துருக்கேன். இதையுமே கொஞ்சமாக லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஆற வச்சுட்டு ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை நல்லா அந்த மாதிரி சலிச்சு ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸில் நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான அளவு தண்ணியை ஒரு பேனில் எடுத்துக்கோங்க. இந்த தண்ணியில் நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த கோதுமை ரவையை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் குழந்தை எவ்வளோ சாப்பிடுவாங்களோ அவ்வளோ அளவு சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த பவுடரை நல்லா தண்ணியில் மிக்ஸ் பண்ணிடுங்க. தண்ணி சூடாகி சூடு ஆனதுக்கப்புறம் சேர்த்திங்கன்னா கட்டி பிடிச்சிரும். அதை கட்டி பிடிச்சிரும். அதனால நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடியே அந்த தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் குழந்தைக்கு நீங்கள் டேட்ஸ்லாம் கொடுத்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கீங்கன்னா இது கூடவே டேட்ஸ் சேர்த்துக்கலாம். ட்ரை டேட்ஸ் பவுடர் கடைகளில் கிடைக்குது, அந்த மாதிரி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வயசுக்கு மேலே இருக்க குழந்தைங்களுக்கு நாட்டு சக்கரை கூட நீங்கள் ஆட். இந்த கன்சிஸ்டன்சி ஏழு மாத குழந்தைங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம். ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஆறு மாதத்தில் பியூரே ஃபார்மில் கொடுத்ததை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மாற்றுறதுக்கு இந்த ஏழாவது மாதம் நம்ம கொடுக்குற இந்த கஞ்சி வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், சுவையாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்திங்கன்னா இன்னுமே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணுங்கள்.
நீங்கள் செவ்வாழைப்பழம் கொடுக்க முடிஞ்சிச்சுன்னா செவ்வாழைப்பழம் கொடுங்க. இல்லை நார்மல் வாழைப்பழம், மஞ்சள் வாழைப்பழம் எதுனாலுமே ஓகே. செவ்வாழைப்பழம் கிடைச்சா ரொம்பவே பெஸ்ட்டு. ஸோ இந்த செவ்வாழைப்பழம் உங்கள் குழந்தைங்க எவ்வளோ சாப்பிடுவாங்களோ அந்த அளவு எடுத்துக்கோங்க. இதை நல்லா மேஷ் பண்ணி கொடுக்கலாம். ஏழு மாத குழந்தைங்களுக்கு நல்லா மேஷ் பண்ணி கொடுக்கலாம். உங்கள் குழந்தை இன்னும் சாப்பிட்டு பழகலை, விழுங்க பழகலை அப்படின்னா இதை நல்லா ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுன்னா இது கூடவே கொஞ்சமாக தாய்ப்பால் அல்லது ஃபார்முலா மில்க் கூட ஆட் பண்ணிக்கோங்க. குழந்தைங்களுக்கு வாழைப்பழம் கொடுத்தா சளி பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா அதை வேக வச்சிங்கன்னா அது புளிப்பாக இருக்கும் அந்த வாழைப்பழம், அதனால் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் என்ன பண்ணணுன்னா நல்லா ஒரு ஹாட் வாட்டரை நல்லா பாயில் பண்ணிக்கோங்க ஒரு பாத்திரத்தில். பாயில் பண்ணதுக்கப்புறமா வாழைப்பழத்தை நல்லா ஒரு டைம் வந்து வாட்டரில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த வாழைப்பழ தோலோட அந்த சுடுதண்ணி நம்ம அடுப்புலேருந்து இறக்குன அந்த சுடுதண்ணியில் ஒரு twenty minutes or fifteen minutes அந்த தண்ணியில் அந்த தோலோடையே உள்ளே வச்சுருங்க. அதுக்கப்புறமா குழந்தைங்களுக்கு அதை நீங்கள் மேஷ் பண்ணி கொடுக்கலாம். ஒரு காலத்தில் மழை காலத்துலேயும் நீங்கள் வாழைப்பழம் கொடுக்கும்போது சளி பிடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், குழந்தைங்களுக்கு சளி பிடிக்காது. லஞ்ச் வந்து நான் இன்றைக்கி நான் எடுத்திருக்க பொருள் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வச்சு தான் நான் செய்ய போகிறேன். இதுக்கு வந்து என்ன தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து சீரகம், கடுகு ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கு தேவையான அளவு கருவேப்பிலை, கொஞ்சமாக சின்ன வெங்காயம் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணதுக்கப்புறமா இது கூடவே ஒரு கையளவு உருளைக்கிழங்கு, ஒரு உருளைக்கிழங்கு முழுசாக நீங்கள் போடலாம். குழந்தைங்களுக்கு உருளைக்கிழங்கு சேர்த்திங்கன்னா மலச்சிக்கல் பிரச்சனை வராது, வெயிட் கெயினும் நல்லா ஆகும். ஆட் பண்ணதுக்கப்புறமா நான் ஆல்ரெடி ஊற வச்ச ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசியை வந்து நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் இந்த காய்கறியெல்லாம் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஊற வச்சா கூட கரெக்டாக இருக்கும் நீங்கள் செய்யும்போது. இதுக்கு தேவையான அளவு நீங்கள் வாட்டர் சேர்த்துக்கோங்க. ஒரு வயசுக்கு மேலே இருக்க குழந்தைங்களுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இல்லை ஒரு வயசுக்கு உள்ளே இருக்க குழந்தைங்களுக்கு நீங்கள் உப்பு ஆட் பண்ணி கொடுக்குறவங்களா இருந்தீங்கன்னா உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஒரு மீடியம் ஃப்ளேமில் four or five whistle normal ஃப்ளேம்லேயே வைங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அரிசி சாதம் வேக லேட்டாயிரும், விசில் மட்டும் வந்துடும். அதனால் நல்லா மீடியம் ஃப்ளேமில் நல்லா குழைவாக வேகணும்னா நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நல்லா வெந்து வரும். ஃபோர் ஆர் ஃபைவ் விசில் வச்சிங்கன்னா உங்களுக்கு மேஷ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு உருளைக்கிழங்கு சாதம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு இதை நீங்கள் மத்து வச்சு நல்லா மசிச்சு கொடுக்கலாம். இன்னும் நீங்கள் அதை ட்ரை பண்ணலை அப்படின்னா லைட்டாக வந்து ஒரு பல்ஸ் ரெண்டு பல்ஸ் விட்டு நல்லா வந்து மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் இருக்க கருவேப்பிலை இந்த மாதிரி திப்பி திப்பியாக இருக்கிறதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு கொடுங்க. ஏன்னா நீங்கள் ஸ்பூனில் ஊட்டும் போது குழந்தைங்களுக்கு ஒழுங்காக அரைப்படலைன்னா நீங்கள் எடுத்து கொடுக்கும்போது அது கண்ணில் வந்து உங்களுக்கு தெரியாது. அதனால் ஒரு டைமுக்கு வந்து நீங்கள் செக் பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கு ஊட்டி விடுங்க. அடுத்து நம்ம ஈவினிங் டைமில் என்ன கொடுக்க போகிறோம் பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு சுண்டல் தான் நம்ம கொடுக்க போகிறோம். இது வந்து நாங்கள் நிறைய பேருக்கு செய்கிறனால கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வந்து எங்களுக்கும் சேர்த்து நாங்கள் செய்கிறோம்.
ஸோ இப்போ பச்சை பயிரை நான் காலையிலேயே ஊற வச்சுட்டேன். இதை நீங்கள் ஸ்நாக்ஸை கூட நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதை சுண்டலை காலையில் கொடுத்துட்டு ஈவினிங் டைமில் கூட நீங்கள் கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து வாழைப்பழத்தை கொடுக்கலாம். இப்போ நான் ஒரு ஈவினிங் ஒரு ஃபோர் தேர்ட்டி ஆர் ஃபைவ் இந்த ரேஞ்சில் நான் இந்த மாதிரி சுண் காலையில் நீங்கள் எழுந்தோடனே நீங்கள் பச்சை பயிரை ஊற வச்சிட்டிங்கன்னா ஈவினிங்குள்ளே நல்லா ஊறி வந்துடும். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பு ஆட் பண்ணுறீங்கன்னா ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் ஃபோர் ஆர் ஃபைவ் விசிலுக்கு மேலேயே ஒரு வச்சிங்கன்னா நல்லா குழைவாக வெந்து வந்துடும். இதை குழந்தைங்களுக்கு கொஞ்சம் பெரிய குழந்தைங்க, ஒரு வயசுக்கு மேலே இருக்க குழந்தைங்க அப்படின்னா இதை கையிலேயே வந்து நல்லா மேஷ் பண்ணி கொடுக்கலாம். ஃபோர் ஆர் ஃபைவ் விசிலுக்கு மேலே வச்சிங்கன்னா நல்லாவே வெந்து வந்துடும். ஒரு வயசுக்கு மேலே இருக்க குழந்தைங்களுக்கு இதை கையிலேயே நல்லா மேஷ் பண்ணி கொடுக்கலாம். ஆறு ஏழு மாத குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுக்கும்போது இந்த நீங்கள் என்ன தான் மேஷ் பண்ணாலும் அதோட தோல் வந்து குழந்தைங்களுக்கு வந்து தொண்டையில் ஸ்ட்ரக் ஆகும். அதனால் நீங்கள் இதை பியூரே ஃபார்ம்லேயே நீங்கள் ரெடி பண்ணி கொடுங்க. ஸோ இதை நல்லா வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பியூரே ஃபார்மில் தேவையான அளவு ஹாட் வாட்டர் லைட்டாக சேர்த்துட்டு நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா மசிச்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. ஸோ இது நல்லா வெயிட் கெயின் ஆகும், சீக்கிரமே டைஜஸ்டும் ஆகும். இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். நைட்டு குழந்தைங்க நல்லா தூங்குறதுக்கு ஒரு சூப்பரான நம்ம ஒரு டின்னர் தான் பண்ண போகிறோம். இதுக்கு என்ன எடுக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, வாட்டர் வந்து நான் ஒரு பேனில் நான் எடுத்துக்கிறேன். இதுக்கப்புறமா அவல் வந்து நான் ஆல்ரெடி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ரெட் அவலை ஒரு ஹாட் வாட்டரில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு இருபது நிமிஷம் நல்லா ஊற வச்சுருக்கேன். இருபது நிமிஷத்துக்கு முன்னாடியே நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை இந்த ஹாட் வாட்டரில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விடுங்க. ஆல்ரெடி ஹாட் வாட்டரில் ஊறினதுனால சீக்கிரமே அவல் வந்து வெந்து வந்துடும். இப்போ இந்த வெந்து வந்த அவலோட ஃபைனலாக ஒரு ஆப்பிள், ஒரு பாதி ஆப்பிளை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பெரிய குழந்தைங்கன்னா இதை சின்னதாக துருவுற ஒரு துருவி, கேரட் துருவுற மாதிரி இருக்கும்ல, துருவி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஏழு மாத குழந்தைங்களுக்கு அந்த அளவுக்கு சாப்பிட தெரியாது. அதனால் குழந்தைங்களுக்கு இந்த ஆப்பிளை கட் பண்ணி மிக்சர் ஜாரில் நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபைனலாக நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணுறதுக்கு ஒன் மினிட் முன்னாடி நீங்கள் இந்த ஆப்பிள் பியூரேவை நீங்கள் ஆட் பண்ணால் போதும். இதுக்கு முன்னாடியே ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நல்லா நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சதுனால சீக்கிரமே வெந்துடும். அதனால் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணுறதுக்கு ஒன் மினிட்க்கு முன்னாடி நீங்கள் இந்த ஆப்பிளை சேர்த்தா போதும்.
இது கூடவே நீங்கள் விரும்புனீங்கன்னா கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக நெய்யும் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோவில் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர், ஸ்நாக்ஸ் எல்லாமே சொல்லியிருக்கேன். இதை நீங்கள் குழந்தைங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். தனித்தனியாக நான் எல்லாமே வெயிட் கெயின் அப்படின்னு சொல்ல விரும்பலை. நம்ம ஹெல்த்தியான ஃபுட் கொடுக்கும்போது அவங்க ப்ராப்பராக வெயிட் கெயினும் ஆவாங்க. ஸோ வெயிட் கெயினை பற்றி நீங்கள் ஒரி பண்ணிக்கவே தேவை கிடையாது. கொடுக்குற ஃபுட் ஹெல்த்தியாக இருக்கான்னு மட்டும் பாருங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.